SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் வந்து நீங்கள் குடும்ப நன்ன குடும்ப நபர்களுக்கு நீங்கள் என்னென்ன வாங்கி கொடுக்குன்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே வந்து நல்லபடியாக எல்லா விஷயமும் எல்லாமே சந்தோஷப்படுத்துவீங்க. குடும்ப நபர்களை அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் எல்லாமே செஞ்சு கொடுப்பீங்க. குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்பம் வந்து மகிழ்ச்சியாக இருந்தாலே நம்ம வந்து நம்ம எல்லா விஷயத்திலும் சக்ஸஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? என்னன்னா நம்ம வெளியில போய் ஓடி ஆடி எல்லா வேலைகளையும் எல்லாம் பண்ணிட்டு ஒரு நிம்மதி அப்பாடான்னு வந்து உட்கார இடம் வந்து வீடு தான். வீடு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தான். அதனால அந்த குடும்பம் வந்து நிம்மதியாக நமக்கு எல்லா விஷயமும் எல்லாமே செஞ்சு கொடுத்தது அப்படின்னா நம்ம சிறப்பு சிறப்பு எல்லா வேலைக்கும் ரொம்ப சிறப்பு பார்த்துடலாம். அதாங்க நமக்கு ஒன்று ஒரு எனர்ஜி டானிக் வந்து அதுதான். ஓகேங்களா? அப்போது குடும்பம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்குறாரு. அந்த நான்காம் இடத்துல தான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மகர ராசிக்காரங்க இந்த டயத்தில் புதுசாக வாகனங்கள் வாங்கலாம். வாகனம் வாங்குறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணலாம். புதுசாக ஒரு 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 வீடு வாங்கலாம். எப்பா வீடு எல்லாம் வாங்க முடியலப்பா, ஒரு லேண்டு வாங்குற, தாராளமாக வாங்குங்க. வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே தானாகவே லட்டு மாதிரி கைக்கு வந்து நிற்கும். வந்து கேட்பாங்க, அந்த இடத்துலையா, அங்கே வந்து அங்கே அப்படி இருக்குமே இப்படி இருக்குமே யாராவது யாராவது ஏதாவது சொல்லி குழப்பி விட்டுருவாங்க. தயவு செய்து அடுத்தவங்க சொல்கிறதை நீங்கள் கேட்டு நடக்கவே நடக்காதீங்க. நீங்களாக ஒரு முடிவு எடுங்க. உங்களுடைய முடிவு தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிக சிறப்பான விஷயங்களில் வந்து நல்ல தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடியது மகர ராசிக்காரங்க. ஏன்னா சனி பகவான் வந்து ஆட்சி பெறக்கூடிய ராசி வந்து மகர ராசியும் கும்ப ராசியும். அப்போ உங்களுடைய முடிவுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் மகர ராசி. அப்போ தொழிலில் வந்து சிறப்பான தொழிலதிபர்களாக இருக்கிறவங்க ரொம்ப பேர் வந்து மகர ராசிக்காரங்களா இருப்பீங்க. தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் ஏற்றங்கள், தொழிலில் லாபங்கள், தொழிலை வந்து பெரிய அளவில் விரிவுபடுத்துறதுக்கு ஏற்பாடு எல்லாம் பண்ணுவீங்க. அதில் சக்சஸ் எல்லாம் பண்ணுவீங்க. உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். அவர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக வரக்கூடியவரும் செவ்வாய் பகவான் தான். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மூன்றாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மூன்றாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. திருமண வாய்ப்புகள் கைகூடும் மகர ராசிக்காரங்களுக்கு. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை, உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான எல்லா விஷயங்களும் எல்லாமே நடக்கும். ஒரு மேரேஜ் வந்து இப்படிதான் நடக்கணும், இந்த அளவுக்கு வந்து கிராண்டா பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லைங்களா? அது எல்லாமே ரொம்ப அற்புதமாக நடக்கும். திரு திருமண வாய்ப்புகள் கை கொடுங்க. ஓகேங்களா? இல்லைங்க நான் வந்து நான் இந்த டயத்தில் ஒரு வெளிநாட்டு வேலைக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன், தாராளமாக போகலாம். வெளிநாட்டு வேலைக்கு போகிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
சிறப்பு, மிக மிக சிறப்பு. ஏன்னா லாபாதிபதி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து மூன்றாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய முயற்சிகள் லாபத்தை நோக்கி நிற்கும். உங்களுடைய முயற்சிகள் லாபத்தை மட்டுமே கொடுக்கும். பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இரும்பு கடை வச்சிருக்கிறவங்க, ஒரு வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் மேம்படும், லாபங்கள் அதிகரிக்கும். வருமானம் அதிக அதிகமாக வேணுங்க. வருமானம் அதிகமாக வரத்துக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுடைய ராசிதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அமைச்சு தருவார். உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானங்கிறது எது அப்படின்னா வந்து ரிஷபம். அங்கே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ரிஷபம், அந்த சுக்கிர பகவான் வந்து ரிஷபத்தில் ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலமா பலவிதமான நன்மைகள், லாபங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். அதே பூர்வ புண்ணியஸ்தானத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி குரு பகவான், அவருமே சேர்க்கை பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களுடைய சூரியன், சுக்கிரன், குரு இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தில் பதிகின்றது. அப்போ அரசாங்கத்தின் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சங்கடங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரயாணங்கள் மூலமா, பயணங்கள் மூலமா லாபங்கள் அதிகரிக்கும். அது எப்படிங்க பயணங்கள் மூலமா லாபங்கள் அதிக லாபங்கள் அதிகரிக்கும்? பிசினஸ் சம்பந்தமா ஒரு விஷயம் வந்து பேசுறதுக்கு வந்து பயணங்கள் பண்ணி தானே ஆகணும். வெளிநாடு, வெளி மாநிலம் அங்கெல்லாம் போறீங்க, அங்கே போய் பிஸ்னஸ் விஷயமா எல்லாம் பேசுறீங்க, அதில் லாபம் வரும், லாபங்களை சந்திப்பீங்க. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து தேடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாக ரொம்ப அழகாக சமாளிச்சிடுவீங்க மகர ராசிக்காரங்க. இது வரைக்கும் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க.